Origin by Don Brown. அத்தியாயம் ஆறு. வின்ஸ்டனின் நட்பார்ந்த குரல் லெங்டனின் தலையணையில் ரீங்காரம் இட்டது. எங்களுடைய சேகரிப்பின் மிகப்பெரிய ஓவியம் உங்களுக்கு நேர் எதிரில்தான் இருக்கிறது புரொஃபசர். ஆனாலும் பெரும்பாலான விருந்தினர்கள் அதை சட்டென்று கண்டு கொள்வதில்லை. லெங்டன் அந்த மியூசியத்தின் மையப் பகுதியினூடாக உற்று பார்த்தார். என்றாலும் காயலை பார்த்தபடி இருக்கும் கண்ணாடி சுவற்றைத் தவிர அவரால் வேறு எதையும் பார்க்க முடியவில்லை. மன்னிக்க வேண்டும், இங்கு நான் தான் பெரும்பான்மை என்று நினைக்கிறேன். என்னால் எந்த ஓவியத்தையும் பார்க்க முடியவில்லை. சரி, அது வேண்டுமானால் வழக்கத்திற்கு மாறான வகையில் வைக்கப்பட்டிருக்கலாம் என்றான் வின்ஸ்டன் சிரித்தபடியே. அதாவது அந்த ஓவியத் திரை சுவற்றில் இல்லாமல் தரையில் கூட இருக்கலாம். நான் தான் யூகித்திருக்க வேண்டும் என்று நினைத்து கொண்ட லெங்டன் பார்வையை தாழ்த்தி தன்னுடைய பாதத்தில் இருந்த பாறையில் நீண்டு விரிந்து செல்லும் செவ்வக வடிவ ஓவியத்திரையை பார்க்கும் வரை நகர்ந்து சென்று கொண்டே இருந்தார். அந்த பிரம்மாண்ட ஓவியத்தில் ஒரே ஒரு வண்ணம், அடர் நீலத்தின் பல சாயல்கள் மட்டுமே இருந்தது. பார்வையாளர்களோ அதை சுற்றிலும் நின்றபடி ஒரு சிறிய குட்டைக்குள் எட்டி பார்ப்பதைப் போல் உற்று பார்த்து கொண்டிருந்தனர். இந்த ஓவியம் ஏறக்குறைய ஆறாயிரம் சதுர அடிகள் நீளமுள்ளது என்றான் வின்ஸ்டன். தன்னுடைய முதல் கேம்பிரிட்ஜ் அப்பார்ட்மெண்ட்டை விட அது பத்து மடங்கு அளவில் பெரியது என்பதை உணர்ந்தார் லெங்டன். இது யூஸ் கிளீனால் படைக்கப்பட்டது. இதனை பாசத்துடன் நீச்சல் குளம் என்று அழைக்கிறார்கள். இந்த நீலத்தின் சாயலுடைய கவர வைக்கும் செழுமையானது அந்த திரை சீலைக்குள் நேரடியாக குதித்துவிடலாம் என்று உணர வைக்கும் அளவுக்கு இருந்ததை லெங்டன் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. இந்த வண்ணத்தை உருவாக்கியதே கிளைன்தான் என்று வின்ஸ்டன் தொடர்ந்தான். இதனை சர்வதேச கிளைன் நீலம் என்று அழைப்பார்கள். அவர் இதனுடைய ஆழமான தனக்கே ஆன உடோப்பியா உலகப் பார்வையின் பொருண்மையின்மை மற்றும் பிணைப்பின்மையை கிளர்ந்தெழ செய்வதாக கூறுகிறார்.
வின்ஸ்டன் இப்பொழுது எழுதி வைத்த குறிப்பில் இருந்து படித்துக் கொண்டிருப்பதாக லெங்டன் உணர்ந்தார். கிளைன் தன்னுடைய நீல வண்ண ஓவியங்களுக்காக புகழ் பெற்றவர். ஆனால் லீப் இன்டு the void, வெறுமைக்குள் தாவுதல் என்ற சஞ்சலப்படுத்தும் தந்திரமான புகைப்படத்துக்காகவும் அவர் பிரபலமானவர். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவந்தபோது முழுக்கவே திகிலை ஏற்படுத்தியது. நியூயார்க்கில் உள்ள நவீன ஓவிய மியூசியத்தில் லீப் இன்டு the void புகைப்படத்தை லெங்டன் பார்த்திருக்கிறார். அந்த புகைப்படம் சற்றே அதிகமாக சஞ்சலப்படுத்தக்கூடியதுதான். அதில் நன்கு உடையணிந்த ஒருவன் உயரமான கட்டிடத்தில் இருந்து கீழே இருக்கும் நடைபாதையில் கைகளை பரப்பி வைத்துக்கொண்டு குதிப்பது போல் சித்தரிக்கப்பட்டிருக்கும். உண்மையில் அந்த பிம்பம் ஒரு தந்திரம். போட்டோஷாப் வருவதற்கு வெகு காலத்துக்கு முன்னரே அற்புதமாக உருவாக்கப்பட்ட, வேண்டுமென்றே ஒரு ரேசர் பிளேடால் கைமுறையாக செய்யப்பட்ட படைப்புதான் அது. மேலும் என்றான் வின்ஸ்டன், மோனோடோன் சைலன்ஸ் என்ற இசைக்கோர்வையையும் கிளைன் உருவாக்கியிருக்கிறார். அது முழுமையாக இருபது நிமிடங்களுக்கு ஒரே டி மேஜர் நான் மட்டுமே இசைக்கப்படுகின்ற சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா. அதை மக்கள் கேட்டிருக்கிறார்களா? ஆயிரக்கணக்கில். அந்த ஒற்றை நான் என்பது முதல் இசை துணுக்குதான். இரண்டாவது இசை துணுக்கில் அந்த ஆர்கெஸ்ட்ரா அப்படியே அசைவற்று அடுத்த இருபது நிமிடங்களுக்கு சுத்தமான அமைதியை மட்டுமே இசைக்கும். நீ தமாஷ் செய்கிறாயா? இல்லை, நான் சொல்வது உண்மைதான். அது மேலோட்டமாக தெரிவது போல் அந்த இசை வாசிப்பு சலிப்பாக இருக்காது. அது நிகழ்த்தப்படும் மேடையில் மூன்று பெண்கள் நீல நிற வண்ணத்தால் உடல் முழுவதும் பூசி மெழுகிக் கொண்டு பெரிய ஓவிய சீலையில் உருண்டு கொண்டிருப்பார்கள். என்னதான் லெங்டன் தன்னுடைய தொழில் வாழ்க்கையின் சிறந்த பகுதியை கலைக்கு அர்ப்பணித்திருந்தாலும் கலை உலகின் பரிசோதனை மிக்க பங்களிப்புகளை எந்த அளவுக்கு பாராட்டலாம் என்பதை தான் முழுக்க கற்றுக்கொள்ளவே இல்லை என்பதை அவரை தொந்தரவுபடுத்தவே செய்தது. நவீன கலையின் கவர்ச்சி அவருக்கு இன்னமும் ஒரு மர்மமாகவே இருந்தது.
நான் மரியாதை குறைவாக குறிப்பிடவில்லை வின்ஸ்டன். ஆனாலும் சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்கிறது. எப்பொழுது ஒன்று நவீன கலை ஆகிறது, எப்பொழுது ஒன்று வெறும் புதிராகவே இருக்கிறது என்பதை என்னால் தெரிந்து கொள்ளவே முடிந்ததில்லை. வின்ஸ்டனின் பதில் உணர்ச்சியில்லாமல் இருந்தது. அப்படியா? அதுதான் எப்பொழுதுமே கேள்விக்குரியது இல்லையா? உங்களுடைய செவ்வியல் கலை உலகில் உள்ள ஓவியங்கள், கலைப்படைப்புகள் எல்லாமே கலைஞனின் வேலைப்பாட்டு திறமைக்காகவே போற்றப்படுகின்றன. அதாவது எந்த அளவிற்கு திறமையாக அவர் ஓவிய சீலையில் தூரிகையை பயன்படுத்துகிறார் அல்லது கல்லில் உளியை பயன்படுத்துகிறார் என்பதுதான் அது. ஆனாலும் நவீன கலையில் மகத்தான படைப்புகள் எப்பொழுதுமே வேலைப்பாட்டை காட்டிலும் கருத்துருவாக்கத்தை பற்றியதாகவே இருக்கின்றன. உதாரணத்திற்கு ஒற்றை நான் மற்றும் மௌனத்தை வைத்து யாரால் வேண்டுமானாலும் ஒரு நாற்பது நிமிட சிம்பனியை சுலபமாக உருவாக்கிட முடியும். ஆனால் அந்த கருத்துருவாக்கத்தை உருவாக்கியது யூஸ் கிளைன் மட்டும்தான். நியாயம்தான். ஆமாம், கருத்துருவாக்க கலையின் மிக சிறந்த உதாரணம் வெளியில் இருக்கின்ற பனிப்படல சிற்பம்தான். அந்த கலைஞனுக்கென்று ஒரு கருத்துருவாக்கம். பாலத்திற்கு கீழே துளையிட்ட குழாய்களை வைத்து காயலுக்குள் பனிமூட்டத்தை ஊதிவிடுவது இருக்கிறது. ஆனால் அதனை படைப்பதெல்லாம் உள்ளூர் பிளம்பர்கள்தான். வின்ஸ்டன் சற்று இடைவெளி விட்டான். இருந்தாலும் தன்னுடைய ஊடகத்தை ஒரு குறியீடாக உருவாக்கியதற்காக அந்த கலைஞருக்கு தான் நான் மிக உயர்ந்த மதிப்பெண்களை வழங்குவேன். பனிப்படலம் என்பது குறியீடா? ஆமாம், அது மியூசியத்தின் கட்டடக் கலைஞருக்கு அளிக்கப்பட்ட ஒரு மறை குறியீட்டு புகழுரை. பிராங்க் கேரியா? பிராங்க் ஓ கேரி என்று வின்ஸ்டன் சரி செய்தான். அருமை. லெங்டன் ஜன்னல்களை நோக்கிச் சென்றபோது வின்ஸ்டன் கூறினான், இங்கிருந்து அந்த சிலந்தியை உங்களால் நன்றாக பார்க்க முடியும். வரும் வழியில் நீங்கள் மேமனை பார்த்தீர்கள்தானே? காயலை தாண்டி ஜன்னலுக்கு வெளியே அந்த சதுக்கத்தில் இருந்த பிரம்மாண்டமான பிளாக் வீடோ சிற்பத்தை லெங்டன் உற்று பார்த்தார். ஆமாம், அவளை தவிர்ப்பது ரொம்பவே கடினம்தான்.
உங்களுடைய பேசும் தொனியில் இருந்தே தெரிகிறது, நீங்கள் அதற்கு ரசிக ரசிகர்கள் இல்லைதானே? முயற்சிக்கிறேன் என்று சற்று இடைவெளி விட்டார் லெங்டன். ஒரு செவ்வியல் ரசிகனாக நான் இங்கே ஒன்றும் தெரியாதவனாகத்தான் இருக்கிறேன் என்று நினைக்கிறேன். நன்றாக இருக்கிறது என்றான் வின்ஸ்டன். உங்களை போன்றவர்கள் எல்லோருமே மேமனை கண்டு வியப்பீர்கள் என்றுதான் நினைத்தேன். பக்கத்திற்கு பக்கம் என்ற செவ்வியல் கருத்தாக்கத்திற்கு சரியான உதாரணம்தான் அவள். உண்மையில் இந்த கருத்தை பற்றி அடுத்த முறை நீங்கள் வகுப்பெடுக்கும் போது அவளை பயன்படுத்தி கொள்ளக்கூட விரும்புவீர்கள். அந்த சிலந்தியை பார்த்த லெங்டனுக்கு அப்படி எதுவும் தெரியவில்லை. பக்கத்திற்கு பக்கம் என்பது குறித்து கற்பிக்க வேண்டி வரும்போது லெங்டன் இன்னும் சற்று அதிகப்படியாக பாரம்பரிய அம்சத்திற்கே முன்னுரிமை அளிப்பார். எனக்கு டேவிட்டே போதும் என்று நினைக்கிறேன். சரிதான், மைக்கேலேஞ்சலோவோ மதிப்பு மிக்கவர்தான் என்றான் வின்ஸ்டன் ஒரு குறும் சிரிப்புடன். பெண் தன்மையுடன் எதிர்தோரணையில் டேவிட்டை அற்புதமாக காட்சிப்படுத்தியிருப்பார். அவனுடைய இறுக்கமற்ற மணிக்கட்டு உண்டிய வில்லை ஏனோ தானோவென்று பிடித்திருக்கும். இது பெண்மையின் பலவீனத்தை தெரிவிக்கிறது. ஆனால் டேவிட்டின் கண்களில் ஒரு ஆபத்தான தீர்மானம் தெரிகிறது. அவனுடைய தசைகளும் நரம்புகளும் கோலியத்தை கொல்லும் முனைப்பில் புடைத்து தெரிகின்றன. அந்த படைப்பு ஒரே நேரத்தில் நேர்த்தியாகவும் ஆபத்தானதாகவும் காணப்படுகிறது. இந்த விவரணைகளால் கவரப்பட்ட லெங்டன் தன்னுடைய மாணவர்களுக்கும் மைக்கேலேஞ்சலோவின் தலைசிறந்த படைப்பு குறித்த தெளிவான புரிதல் இருக்க வேண்டும் என விரும்பினார். மேமன் ஒன்றும் டேவிட்டிலிருந்து மாறுபட்டவன் அல்ல என்றான் வின்ஸ்டன். மூல படிவ விதிமுறைகளுக்கு எதிராக ஒரு சரிசமமான துணிச்சலான அருகமை நிலை. இயற்கையில் இந்த பிளாக் விடோ ஒரு அச்சமூட்டும் உயிரினம். தன்னுடைய வலையில் பலியாகிறவர்களை பிடித்து கொள்கின்ற ஒரு வேட்டையாடி. ஆபத்தானதாக இருந்த போதிலும் இங்கே அவள் பருத்து தொங்கும் முட்டை பையுடன் உயிரை கொடுக்க தயாராக உள்ள நிலையில் படைக்கப்பட்டிருப்பது அவளை ஒரே நேரத்தில் வேட்டையாடியாகவும் முன்னோராகவும் உருவாக்கியிருக்கிறது. சக்தி வாய்ந்த மையப்பகுதி, சாத்தியமில்லாத சாய்ந்த நிலை, கால்களில் ஒரு கம்பியின் மீது உட்கார்ந்திருப்பது வலிமை மற்றும் பலவீனம் ஆகிய இரண்டையும் நமக்கு தெரிவிக்கிறது.
நீங்கள் விரும்பினால் மேமனை நவீன காலத்து டேவிட் என்று அழைக்கலாம். நான் மாட்டேன் என்றார் லெங்டன் சிரித்தபடியே. ஆனால் உன்னுடைய ஆய்வுத்திறன் என் சிந்தனைக்கு தீனி போட்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நல்லது, நான் மற்றும் ஒரு இறுதியான படைப்பையும் காட்டுகிறேன். அது எட்மண்ட் கிரிஷின் அசலான படைப்பு. அப்படியா? எட்மண்ட் ஒரு ஓவியன் என்பது எனக்கு தெரியவே தெரியாதே. வின்ஸ்டன் சிரித்தான். அதற்கு உங்களையே நீதிபதியாக விட்டுவிடுகிறேன். ஒரு விருந்தினர் குழு சுவற்றில் தொங்கிக் கொண்டிருக்கும் உலர்ந்த சேற்றினால் ஆன பெரிய கற்பாலத்திற்கு முன்னால் கூடியிருந்த விஸ்தாரமான தனியறைக்கு அந்த ஜன்னலை கடந்து வழிகாட்ட வின்ஸ்டனை அனுமதித்தார் லெங்டன். முதல் பார்வையிலேயே அந்த கற்பாலத்தின் கடினப்பட்டு போன களிமண் ஒரு மியூசியத்தின் புதைப்படிவ கண்காட்சியைதான் லெங்டனுக்கு நினைவுபடுத்தியது. ஆனால் இந்த சேற்றில் புதைப்படிவங்கள் இல்லை. பதிலாக ஒரு குழந்தை ஈரமான சிமெண்டில் ஒரு குச்சியால் வரைந்திருக்கக்கூடியதை போன்ற தாறுமாறாக செதுக்கப்பட்ட குறிப்புகள்தான் இருந்தன. அந்த கூட்டம் அதன்பால் ஈர்க்கப்பட்டது போல் தெரியவில்லை. எட்மண்ட் இதை படைத்தார் என்று முணுமுணுப்புடன் கேட்டாள் பெருத்த உதடுகளுடன் கீரி மயிர் மேல்கோட்டு அணிந்திருந்த ஒரு பெண். எனக்கு புரியவே இல்லை. லெங்டனுக்குள் இருந்த ஆசிரியனை தடுக்க முடியவில்லை. உண்மையில் இது மிகவும் திறமையானது என்று அவர் குறுக்கிட்டார். இந்த மொத்த மியூசியத்திலையும் இதுவரை இதுதான் எனக்கு பிடித்தமானதாக இருக்கிறது. அந்த பெண் சுழன்றி திரும்பி கண்டிப்பிற்கும் மேலான ஒரு குறிப்பு தரும்படியாக அவரை பார்த்தார். ஓ, அப்படியா? எனக்கும் கொஞ்சம் விளங்க வையுங்களேன். எனக்கு மகிழ்ச்சிதான். அந்த களிமண் மேற்பரப்பில் கரடு முரடாக பொறிக்கப்பட்டிருந்த குறியீடுகளை நோக்கிச் சென்றார் லெங்டன். சரி, முதலில் என்றார் லெங்டன், ஹெட்மன் இந்த படைப்பை ஒரு களிமண்ணில் படைத்திருக்கிறார். அதாவது மனிதகுலத்தின் ஆரம்பகட்ட எழுத்து மொழியான குனையெட்ஃபார்ம் முறைக்கு மரியாதை செலுத்தும் வகையில். அந்த பெண் ஏதும் புரியாதவளாய் கண் சிமிட்டினாள். நடுவில் இந்த மூன்று கனத்த குறியீடுகளும் என்று தொடர்ந்தார் லெங்டன்.
அசீரிய மொழியில் உள்ள மீன் என்ற வார்த்தையை உச்சரிக்கின்றன. இதனை பிக்டோகிராம் என்பார்கள். நீங்கள் கவனமாக பார்த்தீர்கள் என்றால் அந்த மீனின் திறந்திருக்கும் வாய் வலது பக்கம் பார்த்தபடி இருக்கும். அதனுடைய உடலோ முக்கோண அளவுகளில் இருக்கும். கூடியிருந்த அனைவரும் தங்கள் தலைகளை சாய்ந்து பார்த்து அந்த படைப்பை மறுபடியும் ஆராய்ந்தனர். அதை மறுபடியும் பார்த்தீர்கள் என்றால் என்ற லெங்டன் அந்த மீனின் இடதுபுறத்திலிருக்கும் தொடர் அழுத்தங்களை சுட்டிக்காட்டினார். அந்த மீன் நிலத்தில் ஏறுவதற்கான வரலாற்று பரிணாமத்தை குறிப்பிடுவதற்கு அந்த மீனிற்கு பின்னால் உள்ள சேற்றில் ஹெட்மன் கால் தடங்களை உருவாக்கியிருப்பதை நீங்கள் பார்க்கலாம். ஆமோதித்து பாராட்டு தெரிவிக்கும் வகையில் தலைகள் அசைந்தாடின. இறுதியாக என்ற லெங்டன், வலதுபுறத்தில் இருக்கும் இந்த சீரற்ற விண்மீன் குறியீடு அந்த மீன் விழுங்கப்படுவது போன்ற குறியீடு கடவுளை குறிப்பதற்கான மிக பழைய வரலாற்று குறியீடுகளுள் ஒன்று. பருத்த உதடுகள் கொண்ட பெண் அவரை நோக்கி திரும்பி முகத்தை சுளித்தார். ஒரு மீன் கடவுளை தின்கிறதா? உண்மையில் அப்படித்தான். டார்வின் மீனுடைய ஒரு வேடிக்கையான படைப்புதான் இது. பரிணாமம் மதத்தை விழுங்கிவிடுகிறது. லெங்டன் அந்த குழுவினரை நோக்கி சாதாரணமாக உடலை குறுக்கிக் கொண்டார். நான் சொன்னது போல ரம் ரொம்பவே சாமர்த்தியமானது. லெங்டன் அங்கிருந்து விலகி செல்கையில் அவருக்கு பின்னால் இருந்த கூட்டம் முணுமுணுப்பதை அவரால் கேட்க முடிந்தது. வின்ஸ்டனோ சிரித்து வைத்தான். ரொம்பவே வேடிக்கையாக இருந்தது புரொஃபசர். உங்களுடைய மேம்படுத்தப்பட்ட விரிவுரையை கேட்டிருந்தால் ஹெட்மன் பாராட்டியிருப்பார். நிறைய பேரால் அந்த குறியீட்டு நீக்கம் செய்ய முடியாது. சரிதான் என்றார் லெங்டன். அது உண்மையில் என்னுடைய வேலைதானே? ஆமாம். உங்களை ஒரு பிரத்யேக விருந்தினராக கருதும்படி மிஸ்டர் கிரிஷ் ஏன் என்னை கேட்டுக்கொண்டார் என்று இப்பொழுதுதான் தெரிகிறது. உண்மையில் மற்ற விருந்தினர்களுக்கு தெரிய வராத ஒரு அனுபவத்தை உங்களுக்கு காட்டும்படியாக அவர் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறார். அப்படியா? அது என்னவாக இருக்கும்? முக்கிய ஜன்னல்களுக்கு இடதுபுறத்தில் ஒரு நடைக்கூடம் தடுக்கப்பட்டிருப்பதை பார்த்தீர்களா?
லெங்டன் தனக்கு வலதுபுறத்தில் பார்த்தார். ஆமா, நல்லது. நான் சொல்லும் திசையில் செல்லுங்கள். எதுவும் புரியாத லெங்டன் வின்ஸ்டனின் படிப்படியான அறிவுறுத்தல்களை பின்பற்றினார். நடைகூடத்தை நோக்கிச் சென்ற அவர் யாரும் பார்க்கவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்ட பின்னர் தூண்களுக்கு பின்னர் தந்திரமாக நுழைந்த அவர் அந்த நடைகூடத்தில் யாருக்கும் தெரியாமல் நழுவினார். இப்பொழுது மைய கூடத்து கூட்டத்தை தவிர்த்துவிட்டு எண் விசைப்பலகையுடன் இருக்கும் ஒரு உலோக கதவை நோக்கி முப்பது அடிகள் நடந்து சென்றார். நான் சொல்லும் ஆறு இலக்க எண்களை பதிவு செய்யுங்கள் என்ற வின்ஸ்டன் அந்த எண்களை லெங்டனுக்கு சொன்னான். லெங்டன் அந்த எண்களை பதிவிடவும் கதவு கிளிக் என திறந்து கொண்டது. சரி புரொஃபசர், உள்ளே செல்லலாம். ஒரு கணம் அப்படியே நின்ற லெங்டனுக்கு எதை எதிர்பார்ப்பது என தெரியவில்லை. பின்னர் தாமாகவே சமாளித்து கொண்டு கதவை தள்ளி திறந்தார். அதற்கு அப்பால் இருந்த வெளி ஏறக்குறைய முழுமையாக இருளடைந்திருந்தது. உங்களுக்காக விளக்குகளை ஒளிரச் செய்கிறேன் என்றான் வின்ஸ்டன். உள்ளே சென்று கதவை மூடிக்கொள்ளுங்கள். உள்ளே நுழைந்த லெங்டனால் இருளுக்குள் சரியாக பார்க்க முடியவில்லை. தனக்கு பின்னால் இருந்த கதவை மூடிய போது அது தாழ்பால் போட்டுக்கொண்டது. படிப்படியாக மென்மையான ஒளி அந்த அறையின் முனைகளை சுற்றிலும் ஒளிரத் தொடங்கி நினைத்து பார்க்க முடியாத ஒரு குகை போன்ற வெளியை ஒரே ஒரு திறந்த நிலை அறை வெளிக்காட்டின. அது ஒரு ஜம்போ ஜெட்டு படகுகள் நிறுத்துமிடத்தைப் போல் இருந்தது. முப்பத்தி நான்காயிரம் சதுர அடிகள் என்றான் வின்ஸ்டன். அந்த அறை மைய ஆலயத்தையே சிறிதாக காட்டிவிடக்கூடிய அளவுக்கு இருந்தது. விளக்குகள் தொடர்ந்து மேலும் பிரகாசிக்கத் தொடங்குகையில் டைனோசர்கள் இரவில் புல் மேய்ந்து கொண்டிருப்பதைப் போன்று தரையில் ஏழு அல்லது எட்டு உருவங்கள் பிரம்மாண்ட வடிவங்களைக் கொண்ட ஒரு குழுவை கண்டார். நான் எதை பார்க்கிறேன் என்றார் லெங்டன். இதைத்தான் காலத்தை பொறுத்த விஷயம் என்பார்கள். வின்ஸ்டனின் துள்ளலான குரல் லெங்டனின் தலையணைக்குள் ரீங்கரித்தது. இந்த மியூசியத்தில் இருப்பதிலேயே இதுதான் கனமான கலைப்படைப்பு. இரண்டு மில்லியன் பவுண்டுகளுக்கும் மேல் எடை உள்ளது. லெங்டன் இன்னமும் கூட தான் பார்ப்பதை புரிந்து கொள்ள முயற்சித்தார். நான் எதற்காக இங்கே தனியாக இருக்கிறேன்?
நான்தான் சொன்னேனே, மிஸ்டர் கிரிஷ் இந்த அற்புதமானவற்றை உங்களுக்கு காட்டும்படி கேட்டுக்கொண்டார். விளக்குகள் இப்பொழுது முழுமையாக எரிந்து அந்த பரந்த வெளியை மென்மையான பிரகாசத்தால் நிரப்பின. தனக்கு முன்னால் இருந்த காட்சியை லிங்டனால் குழப்பத்துடன்தான் பார்க்க முடிந்தது. நான் ஒரு இணை பிரபஞ்சத்தில் நுழைந்திருக்கிறேன். அத்தியாயம் ஆறு முடிந்தது.